சார் பத்து வருஷமா இப்படி தான் சார் இங்கே தண்ணி நிற்கிறது. நாங்களும் இந்த வருஷம் சரியாயிடும், அடுத்த வருஷம் சரியாயிடும் சொல்லி நாங்கள் பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு வருஷம் தண்ணி அதிகமாக தவிர கம்மியாகிறதே இல்லை. எங்களுக்கு இது அப்படியே வெறுத்து போயிடுச்சு இந்த லைஃபே எங்களுக்கு. மழைக்காலம் வந்தால் எல்லாத்தையும் பெட்டி பிடிக்க தூக்கிட்டு வேற எங்கேயாச்சும் போயிடலாம் பார்த்தா கூட திரும்ப மறுபடியும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், வேலைக்கு போகணும். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டு வாசல் விட்டு போக முடியல எங்களால். எல்லா இடத்துலையும் இது மாதிரி இருக்குது. அது எங்களுக்குன்றது ரொம்ப அதிகம். இந்த பத்து வருஷத்துல எங்களுக்கு யாருமே ஒரு அரசியல்வாதியோ இல்லை இப்போ தொண்டு செய்கிறவங்களோ யாருமே வந்து எங்களுக்கு உதவி பண்ணலை. நேற்றுலேருந்து இது வரைக்கும் ஒருத்தரும் வரல. நைட்டில் வந்து எங்களுக்கு இஷ்யூ பண்ண மாட்டேன், என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். பகல்ல நடமாட முடியல, நைட்டில் எப்படி வர முடியும் வெளியில் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன் தண்ணி தேங்குதுன்னு நினைக்கிறீங்க இந்த ஏரியாவில்?
சார் இந்த இந்த லொக்கேஷன் ஃபுல்லாக வந்து பொது சரியான ஒரு நீர் கால்வாய் இல்லை, ஒரு தண்ணி போகிறதுக்குள்ள வசதி இல்லை. அதனால தான் வந்துட்டு இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி வர காரணமே. ரோடு மேலே தண்ணி தாண்டி வருது, காவா வந்து தூர்வாரு சரியாக தூர் வர மாட்டேன்றாங்க. சும்மா தற்சமயம் கண் துடைப்பு மாதிரி முனையில மட்டும் தூர் வாரிட்டு போயிடுறாங்க. ஃபுல்லாக காவா எவ்வளோ தொலை போகுதோ அது வரைக்கும் தூர் வாரினா தண்ணி போகிறது அது அதோட பாதை கண்டுபிடிச்சி அது போகும். அதுக்கு பாதை இல்லாத பட்சத்துல தான் ஊருக்குள்ள தண்ணி ஃபுல்லாக இப்படி வருது. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த இப்போ கால்வாய் தூர்வாடுறது இதெல்லாம் வந்து நம்ம கோரிக்கையை வச்சிருக்கோமா? தேர்தல் காலங்களில் சொல்லியிருக்காங்களா அதெல்லாம் பண்ணி தர்றோம் அப்படின்னு?
சார் அது மாதிரி எங்களுக்கு ஒன்றும் சொல்லவே இல்லை. நானும் கோரிக்கை நான் வச்சுட்டு தான் இருக்கோம். Collector office, panchayat office, B D O office சொல்லி பல பேர் சொல்லிட்டு தான் இருக்கோம். எங்கள் மனுவை நாங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். ஆனால் வந்துட்டு அந்த சமயம் கண் துடைப்பு மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்களே தவிர நிரந்தரமான தீர்வு வரவே இல்லை. எப்போ வரும்? இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷம் அக்டோபர் மாதம் வந்துட்டாலுமே எங்களுக்கெல்லாம் வந்து ஐயோ டிசம்பர் மாதம் வரப்போகுது, அந்த ஊரில் மழை பெய்யுது, இந்த ஊரில் மழை பெய்யுது, நமக்கு பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரி கொஸ்டினாக தான் இருக்குது.
இடுப்பளவு தண்ணி இருக்கு, இதுல எப்படி வெளியில வந்து போறாங்க மக்கள்? எவ்வளவு நாளா முடங்கி இருக்கு இயல்பு வாழ்க்கை?
இப்போ நாங்கள் இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து சார் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி அஞ்சு நாள் நாங்கள் இப்படி தான் இருக்கோம். ஆனால் அஞ்சு நாள் எங்களுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் இல்லையே. யாராச்சும் வந்து பாதுகாப்பு கொடுத்தா கூட பரவாயில்லையே, எதுவுமே இல்லை. எங்கே ஃபோன் போட்டாலும் வருவாங்க, அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்களே தவிர எங்களுக்கு ஒன்று இது வரைக்கும் யாரும் ஒரு பாதுகாப்புன்ற கொடுக்கவே இல்லை. இனிமேல் கொடுத்து என்ன பிரோஜனம்? மழை விட்டுச்சு, நாங்களே எங்களுக்கு இயல்பை தேடிக்கிற மாதிரி திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் வரணும், அவ்வளோதான் லைஃப்பை தேடிட்டு.
குழந்தைகள்லாம் வச்சிருக்கீங்க.
இந்த பாருங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்க இன்னைக்கு இன்னைக்கு ஸ்கூல் விடுமுறை விட்டாங்க, வீட்டில் இருக்காங்க. நாளைக்கு போனோம்னா இந்த பசங்க எப்படி போவாங்க?